நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹர்ரா பகுதியின் ஒரு கணவாயின் மீது ஏறி நின்று பார்த்தார்கள். பார்த்துவிட்டு இப்படி சொன்னார்கள்: மதீனா சிறந்த பூமியாகும். dajjal வரும்போது மதீனாவுடைய ஒவ்வொரு நுழைவாயிலிலும் ஒரு மலக்குமார்கள் இருப்பார். அதனால் தஜ்ஜாலால் மதீனாவுக்குள் நுழைய முடியாது. அப்போது மதீனாவில் 3 முறை நிலநடுக்கம் போல அதிர்வு ஏற்படும். மதீனா தங்கள் ஊரிலுள்ள நயவஞ்சகர்களை வெளியேற்றும். அவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தஜ்ஜாலிடத்தில் சென்று விடுவார்கள். அதில் பெண்கள்தான் அதிகமாக இருப்பார்கள். இந்த நாள்தான் யௌமுத் தக்லிஸ், அதாவது தூய்மைப்படுத்தும் நாளாகும். மதீனா அசுத்தங்களை நீக்கிவிடும். தஜ்ஜாலுடன் 70,000 யூதர்கள் இருப்பார்கள். ஒவ்வொருவரிடமும் தஜ்ஜாலின் கொடி மற்றும் அலங்கரிக்கப்பட்ட வாள் இருக்கும். தஜ்ஜாலுடைய குழப்பம்தான் மறுமை நாள் வரும் வரை ஏற்படும் மிகப்பெரிய குழப்பமாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலுடைய குழப்பத்தை பற்றியும் மதீனாவின் சிறப்பை பற்றியும் சொல்லியிருக்கிறார்கள்.